ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருமுறை பார்த்துட்டு வரோம். தேவாரம் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு பார்க்க போறது திருக்கலிகாமூர், அன்னப்பன் பேட்டைன்னு அழைக்கப்படுது. திருச்சிற்றம்பலம். மடல்வரையின் மது விம்மு சோலை வயல் சூழ் தழக்காரும் கடல்வரை யோதங் கலந்து முத்தம் சொரியும் கலிகாமூர். உடல்வரை இன்னுயிர் வாழ்க்கையாய் ஒருவன் கழலேத்த இடர் தொடரா வினையான சிந்தும் இறைவன் அருளாமே. பூவிதழ்களும் சோலைகளும் பலவாறு பெருகி வயல்கள் சூழ்ந்த கடலில் முத்துக்கள் சொரியும் வளமானது கலிகாமூர். சிவன் வீற்றிருக்கும் இடம் என்பதால் இங்கு வந்து அவன் திருவடியை போற்றி வணங்கியவர்களுக்கு துன்பம் நெருங்காது, இறையருள் கிட்டும். மைவரை போற்றியரோடு கூடி குடையே மலிந்தோ தங்கள் வரையால் வளர் சங்கமெங்கும் மிகுக்குங் கலிகாமூர். மெய்வரை யான்மகள் பகன்றன்னை விரும்ப உடல் வாழும் ஐவரை யாசுரு தாழும் என்பர். அதுவும் சரதமே. பிறப்பால் வரும் ஆகமியம் என்னும் வினை ஆத்மாவை விடாது. சஞ்சீத கர்ம வினை வரக்கூடிய பிறவிக்கும் வராமல் அழித்தொழிக்க இங்குள்ள சிவனை பிரார்த்தனை செய்து வணங்கினால் போதும். அலைகளினால் கரை சேரும் சங்குகளின் வளம் மிகுந்த ஊர் கலிகாமூர். மலையரசன் மகள் உமையை இடபாகம் கொண்டவன் ஐம்புலன்களின் ஆசையும் அவனை தொழுதால் விலகும், நீங்கும். தூவிய நீர்மலரேந்திய வையவத்தவர்கள் கட்டொழுக தேத்த காவினேர் விழு மாதரெங்கு கவினார் கலிகாமூர் மேவிய வீசனை எம்பிரானை விரும்பி வழிபட்டால் ஆவியுள் நீங்கலானாதி மூர்த்தியார் மார் பெருமானே. புதுமலர்கள் தூவி அவனை வணங்க வரும் உலகத்தார்கள் மலர் போன்ற விழிகளை கொண்ட பெண்களும் வணங்குவது கலிகாமூர். இவன் வணங்குபவர்களுக்கு ஆதிமூர்த்தியாக உள்ளான்.
குன்றுகள் போற்றியுந் தண்மணியார் தரமேதி கன்றுடன் புல்கியாமனை சூழ் கவினார் கலிகாமூர் என்றுணர் றொழியும் வாழும் எந்தை பெருமான் அடியேத்தி நின்றுணர்வாரை நினையாகிலர் நீசர் நமன்றே மறே. கடலலைகள் மணிகளைக் கொண்டு கரையில் சேர்க்கவும் எருமை கன்றுகள் வளமுடன் விளங்கும் ஊர் கலிகாமூர். ஊழி காலத்தில் இருக்கும் எம் தந்தையாகிய சிவனின் திருவடிகளை வணங்கும் அடியார்களை போற்றுங்கள். அவ்வாறு போற்றாதவர்கள் கீழ்மக்கள் ஆவர். அவர்கள் மீண்டும் பிறப்பு இறப்பில் உழல்வார்கள். வானிடை வான்மதி மாடம் தீண்ட மருங்கே கடலோ தங்கள் நானிடை நிழற் கண்டல் வாழும் கழிசூழ் கலிகா மூர். ஆனிடை ஐந்து கந்தாடி நானை யமரர் தொழுதேத்த நானடைவாம் வன மண் புதந்த நிலமே நலமே நினைவோமே. மாடங்களும் சோலைகளில் தாழைகளின் மணம் கமழும் ஊர் கலிகாமூர். இங்குள்ள இறைவன் பசுவில் பெறப்படும் பஞ்ச கவ்யங்களை பூஜை பொருளாக ஏற்று மகிழ்பவர். வணங்கி போற்றியவர்களுக்கு நலம் அன்பு தருபவர். எனவே இவர் கருணையை போற்றுங்கள். துறைவளர் கேதகை மீது வாசம் சூழ்வான் மலித்தென்றல் கரைவளரும் கடலோதமென்றுங்கள் கலிக்கும் குங்கலிகாமூர் மறைவளரும் பொருளாயினனை மனத்தானை நினைந்தேத்த நிறைவளர் அரும்பெழுதும் வாதை நினையா வினை போமே. கடற்கரை சோலைகளில் தாழையில் மணம் வீசும் இந்த கலிகாமூரில் மறைகளால் போற்றப்படும் சிவபெருமான் விளக்கமாக இருப்பார். இவரை வணங்கினால் புகழ் உண்டாகும், துன்பம் நீங்கும், வினைகள் அகலும். கோலா நன்மேனியனின் மாதர் மைந்தர் கொணர் மங்கல்யத்திற்குக் காலமும் பொய்க்கினும் தாம் வழுவா தியற்றுங்கால் கலிக்காமூர் ஞாலமுந் தீவலி ஞாயிறாய் நம்பன் கழலேத்தி ஓலமிடாதொரு ருழியென்று முணர்வை துறந்தாரே. அழகிய பெண்களும் ஆண்களும் பூஜைக்குரிய மங்கள பொருள்களை கொண்டு வந்து வணங்கும் ஊர் கலிகாமூர். இங்குள்ள சிவன் நிலம், தீ, காற்று, சூரியன், சந்திரன், நீர், விண்ணுயிர் ஆகியவர் ஆகியவர் அவர் திருவடியை போற்றி திருப்பெயரை ஓத வேண்டும். அவ்வாறு செய்யாதவர்கள் சிவஞானத்தை அடையவே முடியாது. ஊரார் வந்தலை நீண்முடியானொளி நீருலகாண்டு காரார் வக்கடல் சூழ வாழும் பதியாங் கலிகாமூர் தோரோ வல்குலம் பேதை யஞ்ச திருந்து வரைபேர்த்தான் ஆரம் வம்பட வைத்த பாதமுடையானிடமாமே. சிவனார் தலைமீது பாம்பை வைத்து நீர் சூழ்ந்த உலகிற்கு அருள் புரிபவராக இருக்கும் இடம் கடலோரம் உள்ள கலிகாமூராகும். உமையம்மை அஞ்ச மலையை பெயர்த்த ராவணன் திருவடியில் விழும்படி செய்த பெருமான் விளங்கும் இடமாகும். அருவரை ஏந்தி மாலுமற்றை யலுமேலுறை வானும் இருவரு மஞ்ச வெறியுருவா எழுந்தான் கலிகாமூர் ஒருவரை யான்மகள் பாகனன்றெனை யுணர்வார் தொழுதேத்த திருமருள் உஞ் சிதை வில்லைச் செம்மை தேற்றுண்டவர் பாலே. மலையை குடைபிடித்த திருமாலும் நான்முகனும் அஞ்சும்படி ஜோதி வடிவாக விளங்கியவர். உமையொரு பாகனாய் விளங்குபவர். இவரை உள்ளம் ஒன்றி வழிபட்டு வந்தால் செல்வம் பெருகும், அனைத்தும் இன்பமாகும், புகழும் ஆரோக்கியமும் உண்டாகும். மாசு பிறக்கிய மேனியாரு மருவும் துவராடை மீசு பிறக்கிய மெய்யினார் மறியாவரர் தோற்றம் காசினி நீர் திரண்டு மண்டியெங்கும் வலமார் கலிகாமூர் ஈசனை எந்தை பிரானை ஏத்தி நினைவார் வினை போமே. அழுக்கான சமணரும் சாக்கியரும் இறைவனை அறியார். கலிகாமூரில் உறையும் ஈசனே என் தந்தையும் இறைவனுமாவார். அவரை போற்றி வணங்குபவர்களுக்கு விட வினைகள் விடை பெற்று செல்லும். ஆழியுஞ் சமருத்துடவுண்டன் ரமமார் கமுதுண்ண ஊழிதோறும் முளராவளித் வானுலகம் துயர்கின்ற காழியுன் ஞான சம்பந்தன் சொன்ன தமிழார் கலிகாமூர் வாழி எம்மானை வணங்கி ஏத்த மறுவா பிணிதானே. நஞ்சினை உண்டு அமுதத்தை அளித்தவர் சிவபெருமான். அவர் அருளும் கலிகாமூரில் ஞான சம்பந்தன் பாடிய இத்திருப்பதிகத்தை கொண்டு ஈசனை வணங்கி போற்றிட பிணி அணுகாது. இம்மையில் உடல் பிணியும் மா மனமாசும் நீங்கி முக்தியை அடையச் செய்யும். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.